இறால் வச்சு இன்னைக்கு காரசாரமான இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கும் ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
இறால் தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி நாலு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் காரமான தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கி விடலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இறால் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். வதங்கி இறால் பாதி அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா பொடிச்சு வச்சுருக்கிற சோம்புத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சூடான சாதத்தோட பரிமாறி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.